இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
75 வசனம் அல்லாஹ் சொல்கிறான், இவர்கள் உங்கள் அழைப்பை ஏற்றுக்கொள்வார்கள் என்று நீங்கள் எதிர்பார்க்கின்றீர்களா? முஸ்லீம்களை பார்த்து அல்லாஹ் கேட்குறான், முஸ்லீம்களை இவர்கள் யார்? யூதர்கள் உங்கள் அழைப்பை ஏற்றுக்கொள்வார்கள் என்று நீங்கள் எதிர்பார்க்கின்றீர்களா? உண்மையாதெனில் அல்லாவின் அருள்மொழிகளை கேட்டு நன்கு உணர்ந்த பின்னரும் வேண்டுமென்றே அதனை மாற்றக்கூடிய ஒரு பிரிவினரும் இவர்களில் இருக்கிறார்கள். நான் தான் சொன்னேன்ல, முஸ்லீம்கள் என்ன நினைச்சாங்க? மக்கால இருந்த அந்த முஹாஜிர்கள், மக்கால இருந்த அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி, இந்த சஹாபாக்கள், இவங்க எல்லாருமே என்ன நினைச்சாங்க? யூதர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்குவாங்க, ஏன்னா இவங்க மரமண்டைங்க. யாரு? இந்த குறைஷிகள், இந்த அபூஜஹில், இவன்லாம் காட்டுவாசிங்க, இவனுக்கு வஹீனா என்னன்னு தெரியாது, கிதாபுன்னா என்னன்னு தெரியாது, இவனுக்கு ஈசாவும் தெரியாது, மூசாவும் தெரியாது, எந்த நபியும் இவங்களுக்கு அறிமுகமே கிடையாது. ஆனால் அங்கே வந்து நபிமார்களை வந்து பார்த்து பார்த்து பழக்கப்பட்டவங்க. ரசூல்லா கிட்ட ஒரு 5 நிமிஷம் பேசுனா முடிவு பண்ணிடுவாங்க இவங்க இறை தூதரா இல்லையான்ட்டு. அப்போ நமக்கு வேலை ஈஸி. அதுவும் இல்லாமல் இவங்களை வந்து எல்லாருமே மதிப்பாக பார்த்துட்டு இருந்தாங்க. யாரை? யூதர்களை பனி இஸ்ராயல்கள், இப்போ அரபுகள் எல்லாருமே மதிப்பாக பார்த்துட்டு இருந்தாங்க. ஏன்னா படித்தவன் இவங்க தான். ஏன்னா இவங்களுக்கு எழுத படிக்கவே தெரியாது, இவங்களுக்கு பல பாஷை தெரியும். அரபி தெரியும், ஹீப்ரு தெரியும், அரமாயிக் தெரியும், பாரசீகத்துடைய மொழி தெரியும், ரோமாபுரியோடைய மொழி தெரியும். இவங்க ஆளினால் அழகுராஜாவாக இருந்தாங்க. அது இல்லாமல் வேதம் வச்சுருக்காங்க. அப்போது அவங்களுக்குன்னு ஒரு ஆலயம் இருக்குது. அவங்க அந்த மாதிரி ஒரு கெத்தாக சுற்றிட்டு இருக்கும்போது அவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, குறைஷிகள் வந்து ஃபீல் பண்ணுவாங்க, ஓ நாடா நம்ம எழுத படிக்க தெரியாதவங்க, நம்ம வந்து நம்மளே ஏற்றுக்கல, ஆனால் இவங்களே ஏற்றுக்கிட்டாங்களே. அப்போ குறைஷிகள் திருந்துறதுக்கும் ஒரு வழி இருக்கும், புரியுதா இல்லையா? பெரிய இவங்களை ஏற்றுக்கிட்டாங்கன்னா மற்றவங்களுக்கு எல்லாம் ஒரு பாடமாக இருக்கும் அப்படின்னு இவங்க ஆசைப்பட்டாங்க. அப்போ அல்லாஹ் இங்கே என்ன சொல்கிறான், அவங்க ஏற்றுக்குவாங்கன்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களா? அல்லாஹ் சொல்கிறான் ஏற்றுவ. இது எதுக்கு நான் சொல்கிறேன்ல, இப்போ இவங்க ஏற்றுக்க மாட்டாங்கன்னு உடனே என்ன ஆயிருச்சு, அப்படியே உல்டாவாயிருச்சு. இப்போ இவங்க ஆசைப்பட்டது என்ன, இவங்க ஒத்துக்கிட்டா எல்லாரும் ஒத்துக்குவாங்கன்னு அர்த்தம். யார்? ஏன்னா நபிமார்கள் காலங்காலமாக பார்த்து பழக்கப்பட்டவங்க. எந்த நபிமார்கள்? மூசா, ஈசா, தாவூத் நபி, ஜக்ரியா நபி, இவங்க எல்லாரையுமே இவங்க உண்மைப்படுத்தக்கூடியவங்க. யார்? பனி இஸ்ராயல்கள். அதே மாதிரி மறுமையை நம்பக்கூடியவங்க, சொர்க்கத்துக்கு போகணுன்னு தான் இவங்களும் டார்கெட் இருக்குதுன்ட்டு நம்புகிறாங்க. அப்படி இப்படி இருக்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள இவங்க ஏற்றுக்குவாங்கன்னு இவங்க நம்புகிறாங்கல்ல. அப்போ இவங்களே மறுத்துட்டாங்கன்னா அப்போ ரசூலாவுடைய பொசிஷன் என்ன ஆகும்?
அப்படியே உல்டாவாயிரும். இத்தனை நபிமார்களை ஃபாலோ பண்ணுற இவங்களே சொல்லிட்டாங்க இவர் நபி இல்லைன்ட்டு. யாரு? ரசூல்லா நபி இல்லைன்ட்டு. அப்போ என்ன ஆயிடுச்சு? அப்போ நாங்கள் சொன்னது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு இல்லைன்னு இவன் துள்ளுவான். யாரு? குறைஷிகள். குறைஷிகள் என்ன சொல்கிறான்? முகம்மது வந்து ஏமாத்துறாரு, இவர் நபியும் கிடையாது ஒன்றும் கிடையாது, இவருக்கு யாரோ ஒரு ஜின்னு வந்து கற்றுக் கொடுக்குது, குரான் வந்து இந்த ஜின்னு வந்து ஏதோ ஒன்று கற்றுக் கொடுக்குது, நைட்டில் ஏதோ வெளிச்சமாக வருது போகுது. அவர் ஜிப்ரில் வரதான் அவங்க என்னங்கிறாங்க? ஜின்னுங்கிறாங்க. ஜின்னு வருது கற்றுக் கொடுக்குது. அப்போ நாங்கள் சொல்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு பாருங்க. இவங்க பனி இஸ்ராயல்களும் இல்லைங்கிறாங்க பாருங்க. சரி, நாங்கள் தான்ப்பா துனியாவுக்கு ஆசைப்படுறவங்க, எங்களுக்கு வந்து உலக ஆசை பிடிச்சி போச்சு. ஆனால் இவங்க அப்படியா? இவங்க ஊர் அறிஞ்ச சாமியார்கள் இல்லை. யார்? பனி இஸ்ராயல்கள். அப்போ இவங்களே ஒத்துக்கிறாங்கன்னா அப்போ இவங்களுக்கும் நரகத்துக்கு போகணுன்னு ஆசையா? எப்படி அப்படியே உல்டாவாயிருச்சா? இவங்க வந்து இப்படி இருக்கிறாங்கல்ல. அப்படிங்கும்போது தான் அல்லாஹ் என்ன பண்ணுறான், இந்த சூறாவை அதுக்கப்புறம் தான் இறக்குறான். புரியுதா? அப்போ இவன் எல்லாம் என்ன இறக்குறான், நீங்கள் எல்லாரும் அரபுகளை நீங்களாம் நினச்சிட்டு இருக்கிறீங்க இவங்கெல்லாம் சொக்கத்தங்கங்க, ஊரில் வந்து இங்கே வந்து உக்காந்துட்டு இருக்காங்கன்ற ஏதோ நல்லதுக்காக வந்து உக்காந்துட்டு இருக்காங்கன்றீங்க, இவங்க வண்டவாளம் என்னன்னு தெரியுமா அப்படின்னு தான் இது பட்டியலில் போடுறான். புரியுதா? இப்போ இந்த 70 வசனம் நம்ம பார்த்தோம்ல, இந்த 40 45லிருந்து எல்லாம் தொடர்ச்சியாக இதை பேசிட்டு வரான்ல. ஏன் இவங்களை கழுவி கழுவி ஊத்துறான் அப்படின்னா, இவங்களுடைய ஒரு முகம்தான் உங்களுக்கு தெரியும். இவங்க எப்பேற்பட்ட டுபாகூர் அப்படின்னா, இவங்க வந்து கடலை பிளந்து கூட்டிகிட்டு வரும்போது அல்லாவை பார்த்தா தான் நம்புவேன்னு நின்னவனுங்க. மூசா இந்த பக்கம் மேலே போனவொன்னு இவனுங்க காளைக்கன்ற வணங்கினவனுங்க. ஒரு மாடை இருக்க சொன்னால் இத்தனை டாவு போட்டவனுங்க. புரியுதா? இவங்க வந்து ஏகப்பட்ட சைத்தான் வேலையை பார்த்தவனுங்க அப்படிங்கிறத புரியுதா? இப்போ ஏன் அல்லாஹ் வந்து இவங்களை கேவலப்படுத்துறான்ட்டு? ஏன்னா இதுக்கு பண்ணி ஆகணும். இல்லைன்னா ரசூல்லா இவங்க வந்து பொய்யருன்ட்டாங்க. யாரு? பனி ஒன்று இவங்க பொய்யருன்னு அல்லாஹ் வண்டவாளம் தண்டவாளம் ஏற்றணும். இதே இவங்க ஈமான் கொண்டு இருந்தாங்கன்னா இந்த சம்பவத்தை எல்லாம் சொல்லியிருக்க மாட்டான். இவங்களை வந்து இவ்வளோ டேமேஜ் பண்ணியிருக்க வேண்டியதில்லை. இப்போ அல்லாஹ் என்ன பண்ணுறான், இவங்களை எக்ஸ்போஸ் பண்ணுறான். அப்புறம் கடைசியாக இங்கே அல்லாஹ் என்ன சொல்கிறான், இவங்க ஏற்றுக்குவாங்கன்னு நீங்கள் நம்புறீங்களா? அல்லாஹ் சொல்கிறான், இவங்களை வந்து இவங்க நம்புவாங்கன்ட்டு நீங்கள் எதிர்பார்க்குறீங்களா? உண்மை யாதெனில், உண்மை என்னன்னா, இவர்கள் அல்லாவின் அருள்மொழிகளை, அல்லாவுடைய இந்த வசனங்களை கேட்டு நன்கு உணர்ந்து, நல்லா கேட்டு அது என்ன சொல்லுதுன்னு புரிஞ்சும் பின்னரும் வேண்டுமென்றே அதனை மாற்றக்கூடிய ஒரு பிரிவினரும் இவர்களில் இருக்கிறார்கள். கேட்டுட்டு மாத்துறானுங்க. அதான் சொன்னல, பைபிளில் நிறைய வசனங்கள் இருக்கும் ரசூல்லா பற்றி. அந்த வசனங்களை போய் மாற்றிடுவானுங்க, மீனிங் மாற்றி விட்டுருவானுங்க. முகம்மதுன்னு பேர் இருக்கும், அந்த இடத்துல என்ன பண்ணுவானுங்க, புகழப்பட்டவர்னு மீனிங் இருக்கா, புகழப்பட்டவர்னு போட்டுருவானுங்க. புகழப்பட்டவர்னு வருதுங்க, அது பேர் கிடையாதுங்கன்றவானுங்க. அது பேர் வந்துச்சுன்னா அதோடைய மீனிங் மாற்றிட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சா?
புரியுதா? அக்பர்னா என்ன அர்த்தம்? பெரியவர்னு அர்த்தம். அக்பருன்னு பேருக்கும் சொல்லலாம், பெரியவனுக்கும் சொல்லலாம். அது பெரியவர் ஒருத்தர் வருவாருன்னு இருக்குங்க, அக்பர் வருவாருன்ட்டு இல்லைங்க. அப்போ என்ன ஆச்சு? மீனிங் மாறிடுச்சா? அப்போது இப்படி வந்து நல்லா தெரிஞ்சே இவங்க மாத்துறானுங்க அப்படிங்கிற. இப்படி தான் வந்து இப்போ கடைசியாக பைபிளில் இவங்க ஆசை தீர மாற்றினதெல்லாம் போக கடைசியாக இன்றைக்கி மிஞ்சி இருக்கிறது ஒரே ஒரு வசனம் தான், பேராக்ளீட்டஸ் அப்படின்ட்டு ஈசா நபி வந்து சொல்கிறாரு, நான் போனால் அவர் வருவார், அவருடைய பேர் என்ன அப்படின்னா பேராக்ளீட்டஸ் அப்படின்ட்டு வருது. பைபிளில் என்ன இருக்குது? பேராக்ளீட்டஸ் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குது. அதுக்கு போட்டு மீனிங் மாற்றி அதுக்கு மீனிங் என்னன்னா முகம்மது தான். அந்த மீனிங் என்ன வருதுன்னா முகம்மதுன்னு புகழப்பட்டவர்னு தான் மீனிங் வருது. அதுக்கு தேற்றர்னு போய் பரிசுத்தாவின்னு போய் ஜிப்ரில குறிக்கும்னு போய் அது பயங்கரமாக விளக்கம் கொடுத்து அது என்னென்னமோ மாற்றி இன்றைக்கும் முக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அல்லாஹ் வந்து இவங்களை பற்றி சொல்கிறான். இப்போ இன்றைக்கி அப்படியே எடுத்துங்க, இப்போ இவங்க செஞ்சாங்களே பனி இஸ்ரேல்கள் இந்த வேலை, இப்போ இன்றைக்கி நம்ம ஆட்களும் இதே தான் செய்கிறாங்க. என்ன செய்கிறாங்க? அல்லாஹ் ஒரு பெரிய அதான் சொன்னல, உம்மத்துக்குன்னு ஒரு பொறுப்பு அல்லாஹ் கொடுத்துருக்கிறான்ட்டு, இந்த உலகத்தை வந்து சரி பண்ணணுங்கிறது. அந்த பொறுப்பு இன்றைக்கி என்ன பண்ணிட்டாங்க? நல்லா தெரியும் அல்லாஹ் நம்ம மேலே சுமத்தி இருக்கிற கடமை தான்ட்டு. ஆனால் இன்றைக்கி அந்த உலமாக்களுடைய சில எல்லாம் அந்த ஃபிர்காவுடைய அந்த தலைமை தாங்கக்கூடிய ஆட்கள்லாம் என்ன பண்ணுறாங்க? மீனிங் மாற்றுறாங்க. நன்மையவி தீமை தடுக்கணும்னு தான் இருக்குது. அப்போ நன்மையவி நாங்கள் தீமையை தடுக்கிறோம். இது வந்து நாமெல்லாம் முயற்சி பண்ணக்கூடாது. எப்படி வண்டி ஓட்டணும் தான், ஆனால் வண்டி நாம் வாங்கக்கூடாது. யாராவது ஒருத்தர் வந்து வண்டி கொண்டாந்து கொடுத்து இதை ஓட்டி காட்டுங்க அப்படிங்கும்போது நம்ம ஓட்டி காட்டினா போதும். நம்மளா போய் ஒரு வண்டி எடுக்கிறதோ, வண்டி ஓட்டுறது கடமை, ஆனால் வண்டி வாங்குறது கடமை இல்லை. எப்படி வண்டி ஓட்டுறது கடமையா, அது ஒத்துக்கிறாங்களாம், ஆனால் வாங்குறது கடமையா? என்னது என்ன பிரச்சனைனா மாடு என்னன்னு இன்னும் அவங்களுக்கு அக்யூரேட்டாக தெரியலையா? அல்லாஹ்க்கு தெரியும் இவங்க ஏன் வண்டி வாங்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா இவங்களே வேற ஒரு வண்டியில் சவாரி பண்ணிருக்காங்க. அந்த வண்டியில் இவங்க தான் கண்டக்டராக இருக்கிறாங்க. வசூல் பண்ணி அவங்க டெய்லி வீட்டுக்கு பணம் எடுத்துகிட்டு போகிறாங்க. அதான் சொல்கிறல, இது இதெல்லாம் வந்து நான் வேறு மீனிங்கில் பேசுகிறேன். இது என்ன மீனிங்கிறது புரிஞ்சவங்களுக்கு புரியும். அது என்ன விஷயம்னா, இதுக்கு பின்னாடி ஒரு பயங்கரமான ஒரு சதி திட்டங்கள் இருக்குது. இதுக்கு பின்னாடி வந்து கள்ளக்கூட்டு இருக்குது, அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய துரோகங்கள் இருக்குது, அல்லாஹ்வுடைய தீனுக்கு செய்ய வேண்டிய துரோகம் இருக்குது, நபிக்கு செய்ய வேண்டிய துரோகம் இருக்குது. இதெல்லாம் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் யார் எந்த பொசிஷனில் இருந்துட்டு செய்கிறாங்க? எந்த இடத்துல காவல் காக்கணுமோ அந்த இடத்துலையும் துரோகம் நடக்குது, அல்லாஹ்வுடைய தீனுக்கு துரோகம் நடக்குது.